ஹாய் YouTube ஃபேமிலி, எல்லாருக்குமே ரொம்ப வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நாளாக வீடியோ சரியாக போகல. இனிமே கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட்லாம் எடுத்து வீடியோ பண்ணலாம்னு ஐடியாவில் இருக்கும். ஆமாம், இப்போ நம்மளோட ஓன் ஹவுஸ்க்கே வந்துட்டோம். அந்த வீட்டில் இருந்து காலி பண்ணி வந்து
நிறைய பேர் சில கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு சில டைம் ஆன்சர் பண்ண முடியல.
ஆமாம்,
ஸோ இப்போ அதை கொஞ்சம் படித்து காட்டிட்டு அதுக்கான ஆன்சர்.
படித்து காட்டி அதுக்கான ஆன்சர் இப்போ பண்ணுறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு கமெண்ட் படிப்போம்.
ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னன்னா,
இந்த கமெண்ட்டை பார்த்துட்டு எனக்கு சிரிப்பு வர ஆரம்பிச்சிச்சு ஓவரா.
அண்ணா உங்கள் சவாரி ஆட்டோ சவாரியில் மறக்க முடியாத கஸ்டமர் யார்? பேசஞ்சர்.
நிறைய பேர் இருக்காங்களே, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு மனுஷனை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். இது எப்போனா கொரோனா பீரியட் முடிஞ்சு ஒரு 1 இயர்ஸ் அப்போ காலையில் காசே இல்லை, வண்டி ஓட்டியே ஆகணும். காலையிலேருந்து ஓட்டிகிட்டே இருந்துட்டேன். சரி கொஞ்சம் மத்தியானம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டேன். சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு ஆட்டோ எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஓட்டினே இருந்துட்டேன். நைட்டு 11:30 மணி, மக்களே கேட்டுங்க, நைட்டு 11:30 மணி சென்ட்ரல்லேருந்து வந்துனுக்கிறேன். லெஃப்ட் சைடில் ஒருத்தர் கை போட்டாப்புல. கை போட்டு அண்ணா மேடவாக்கம் அப்படின்னா, ஆஹா மேடவாக்கம், சென்ட்ரல்லேருந்து மேடவாக்கமாச்சே, கடவுளே கண்ணு திறந்துடாப்புல. காலையிலேருந்து அப்படி இப்படின்னு ஒரு 400 தான் ஓட்டியிருந்தேன் அப்போவே. சரி ஓகே அப்படின்ட்டு எப்படியும் ஒரு லம்பா ஒரு அமௌண்ட்டு கடவுள் குத்துட்டாப்புல, எதுவாக இருந்தாலும் கேட்டு பரவாயில்ல போயிடலாம், நைட்டு தான் ரோடு ஃப்ரீ ஆகுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இருட்டில் நின்று தான், கையில் பேகு எதுவுமே இல்லை. சரி நான் என்ன பண்ணேன், பையா படா தூர் பையா லாங்கு ஒரு 600 ஆகும் பையா அப்படின்னு. ஓகே பையா சலேகாண்ணா எக்ஸ்ட்ரா கூட தரேன் அப்படின்ட்டு இங்கேருந்து வேக வேகமாக கூட்டின்னு போகிறேன். போகிற வேலை ஒரு 400 ரூபாயில் 300 ரூபா கேஸையும் வண்டியில் போட்டுனேன். நம்மனு போயிட்டோம் மக்களே. அங்கே போயிட்டு அவன் இருட்டில் நின்று மக்களே, நான் அவனை பார்க்கல. அங்கே போய் இறங்கிட்டு இப்படி இப்படி வெளிச்சத்தில் இப்படி நிற்கிறான். போய் ஒரு இடத்துல இந்த இடத்த அட்ரஸ் சொன்னான். அங்கே போய் கேட்டால் அந்த இடத்துல இப்போ தான் ஒரு வீடு கட்டினுக்கிறாங்க. அங்கே கேட்டால் அங்கே யாரும் அந்த மாதிரி இல்லைன்ட்டாங்க அந்த பேர். சரி அப்பையா இன்னும் கொஞ்சம் நேராக போய் லெஃப்ட் போ பையா அப்படின்னா. சரி நான் போய் லெஃப்ட் போனால் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை தான் இருக்குது. இறங்கி யாராவது அவங்க சொந்தக்காரங்க யாராவது பண்ணி கேட்டேன். அங்கேயும் இல்லைன்ட்டாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்தா ஃபோன் நம்பர் சுவிட்ச் ஆஃப். என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சு நீ முதல்ல கீழே இறங்கு அப்படின்னா. கீழே இறங்குறான்ப்பா. டவுசரு, முக்கா டவுசரு, காலில் அடி, கையில் அடி, மூஞ்சில் அடி. அவன் ஏற்கனவே எங்கேயோ அடி வாங்கின்னு வந்துக்கிறான் போல இது. எனக்கு அவன் இருட்டில் நிற்கவும் எதுவுமே தெரில. ஏற்றி நம்மனு போயிட்டான். அவனை பார்த்த உடனே இல்லை, இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவா தெரியுமா, கையில் 30 ரூபா வச்சிருந்தேன் என் புள்ளைங்களுக்கு தோசை வைக்கணும். அந்த மாதிரி கையில் இருக்கிற காசுக்கு கேஸ் போட்டேன். அப்படியே திரு திரு திருன்னு மூச்சு நிற்கிறேன். என்ன பையா, சரி ஓகே காசு கொடு அப்படின்றேன். நெய் பையா அப்படின்ட்டான் ஒரே வார்த்தையா.
அவன் ஃப்ரெண்டு வந்தால் தான் கொடுப்பான்ட்டான். எனக்கு ஹிந்தி சரியாக பேச தெரியாதுன்னு ஒருத்தவங்களை அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுலேருந்து வர வச்சு பேச வச்சா, ஆனால் அவங்க வந்து தான் வேலை தடை வந்துடுறானான்ட்டான். பட்டுன்னு கையில் காசு பார்த்து பாக்கிட்டு அப்பயே செக் பண்ணிட்டேன், ஒரு ரூபா கூட இல்லை. செம்ம கடுப்பாயிடுச்சு. ஆட்டோவிலே 2 குத்து இப்படி கையில் குத்திட்டு நான் வந்துட்டேன். வேற வழி இல்லையே, அவனை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால அந்த சவாரி எனக்கு மறக்கவே முடியாது. சவாரி மறக்கவே மாட்டேன்.
இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லவே இல்லை, இப்போதான் சொல்ற.
ஆமா, சொன்னா திட்டுவேன், சும்மா விட்டுருவியா, அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தியா அப்படின்ட்டு. இன்னும் நிறைய சவாரி இருக்குது அந்த மாதிரிலாம்.
இன்னும் நிறைய கேள்விகளும் இருக்கு, ஆனா அதெல்லாம் அடுத்து வர வீடியோல பார்க்கலாம்.
ஆமாம், ஓகேவா? ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, கட் பண்ணிக்கணுமா? சரி, ஓகே மக்களே, இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, அதுக்கு
இதே மாதிரி உங்களுக்கு எங்ககிட்ட எதனா கேட்க வேண்டிய கேள்விகள் இருந்தாலும் சொல்லுங்க, நாங்க அதுக்கு ஆன்சர் பண்றோம்.
ஆமாம் ஆன்சர் பண்ணுறோம். உட்காந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறோம். அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள், அந்த சப்ஸ்கிரைபரு எவனா பேர் வச்சது சார், அழகாக தமிழ் ஏதாவது வச்சுதான் நல்லா இருக்கா? சப்ஸ்கிரைபர் அமைக்கி
ஏய் சப்ஸ்கிரைப்,
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போகிற புது வீடியோலாம் உங்களுக்கு வரும். இதே மாதிரி தான் சொன்னேன், ஆனால் போடவே இல்லை புது வீடியோலாம். சரி, இனிமேல் கண்டிப்பாக போகிறோம், புது வீடியோலாம் வரும். மறக்காமல் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் கூட பரவாயில்ல லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கல்ல, உங்க கேள்விகளை கமெண்டா சொல்லுங்க, நாங்க அதுக்கு ஆன்சர் பண்றோம்.
ஆமாம், நல்ல கேள்வியாக கேளுங்க மக்களே. பாய்.
பை.